Hi everyone. இந்த பர்டிகுலர் வீடியோ வந்து is all about the disconnection disconnection between specialities. ஒரு கார்டியாலஜிஸ்ட்டுக்கும் ஒரு நியூரோஃபிசிஷியனுக்கும் உள்ள கனெக்ஷன், ஒரு கார்டியாலஜிஸ்ட்டுக்கும் ஒரு சைக்காட்ரிக்கும் சைக்காட்ரிஸ்ட்டுக்கும் உள்ள கனெக்ஷன், ஒரு எண்டோக்ரைனாலஜிஸ்ட்டுக்கும் ஒரு ரொமட்டாலஜிஸ்ட்டுக்கும் உள்ள கனெக்ஷன். இது பொதுவாக இருக்கிறதே கிடையாது. ஒரு கைனகாலஜிஸ்ட்டுக்கும் ஒரு எண்டோக்ரைனாலஜிஸ்ட்டுக்கும் உள்ள கனெக்ஷன். கைனகாலஜிஸ்ட் பெரும்பாலும் எண்டோக்ரைனாலஜிஸ்ட் அனுப்ப மாட்டாங்க பேஷண்ட்டை, அன்லஸ் அந்த ஒரு எண்டோக்ரைனாலஜிஸ்ட் ஒரு கைனகாலஜிஸ்டோட ரிலேட்டிவாவோ சன்னாவோ டாக்டராவோ இருந்தாலும் அனுப்ப மாட்டாங்க. சரி, இந்த டிஸ்கனெக்ஷனால் என்ன தான் நடக்குது, என்ன கூத்து நடக்குது அப்படின்னா, இதோட ரொம்ப முக்கியம் சைக்காட்ரிஸ்ட். இந்த சைக்காட்ரிஸ்ட் இதில் யாருமே அனுப்ப மாட்டாங்க. கார்டியாலஜிஸ்ட், நியூராலஜிஸ்ட், நெஃப் நெஃப்ராலஜிஸ்ட் தனி, அது கனெக்ட் ஆக முடியாது. இப்படி யாருமே வந்து ஒரு ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை வந்து ப்ராப்பராக வந்து அட்ரஸ் பண்ண மாட்டாங்க, பேஷண்ட்டை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க போய் சொல்லி. ஏன் இது ரொம்ப முக்கியம் இந்த காலத்தில், இந்த காலகட்டத்தில் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இப்போ சமீபமாக நான் வந்து நான் என்னுடைய கிளினிக்கில் உள்ள பேஷண்ட்ஸோட சர்வே வச்சு நான் சொல்கிறேன். நான் பார்க்குறதுல almost seventy to eighty percent பே பேஷண்ட்டுக்கு irrespective of their organic disease, ஒரிஜினலாகவே சில ஆட்டோஇம்யூன் டிசீஸோ இல்லை வேறு எதுவும் நோய்கள் இருந்தால் கூட அவங்களுக்கு சைக்காட்ரிஸ்ட் ரொம்ப ரொம்ப அவசியப்படுறாங்க. நோயை பற்றி பயம், மருந்தை பற்றிய பயம், எதிர்காலத்தை பற்றிய பயம் பயம் குறிப்பிட்ட நோய்களுடைய குறிகள் குறிகுணங்களோட சேர்த்து மனதால் இவங்களுக்கு இவங்களோட நாலேஜ், இவங்களுக்கு இருக்க சிற்றறிவால் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் ஒரு ஒரு குறிகுணமாக அதை இணைச்சிருவாங்க. ஸோ ஒரு நாலு மூணு குறிகுணம் இருக்கிற ஒரு நோயின்னா நாலாவது ஒரு குறிகுணம் செஞ்சு அது வேற ஒரு நோயை காட்டும். இப்படி ஒரு கன்ஃபியூஷனை பயங்கரமாக க்ரியேட் பண்ணுது. அப்புறம் நோயே இல்லாமல் நோயாக உணர்றவங்க பல பேர் இருக்காங்க. முக்கியமாக கேன்சர் நோயாளிகள் ஒரு குடும்பத்தில் இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தை கூடவே இருந்து பார்த்தவங்களுக்கு சில நோய்கள் வரும். அந்த சில சில வகையான மனநோய்கள் வரும். குளோபஸ்ன்னு சொல்லுவாங்க, தொண்டை ஏதோ அடைக்கிற மாதிரி ஃபீல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து ரெக்கரண்ட்டாக அப்டமன் பெயின் வரும். எண்டாஸ்கோபி போய் எல்லா ஸ்கோப்பி பண்ணி பார்த்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், நம்ம நமக்கும் அது மாதிரி சைலண்ட்டாக இங்கே ஒரு கேன்சர் இருக்கும்னு ஒரு பயம் இருக்கும். அதே தான் ஒரு அட்டாக் வந்த ஒரு பேஷண்ட்டை வந்து பக்கத்துலேருந்து பார்த்தவங்க, அதாவது அது வரைக்கும் ஒரு டெஸ்ட்டே பண்ணியிருக்க மாட்டார். ஒரு பர்டிகுலர் டேயில் என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு நெஞ்சு வலி வந்துருக்கும், இறந்து போயிருப்பாங்க. அதை கூட இருந்து பார்த்தவங்க இல்லைன்னா அவரோட பழகுனவங்களுக்கு தனக்கும் இது போல் நிகழ்ந்து விடுமோன்னு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தில் அடிக்கடி நெஞ்சு வலி வர மாதிரி ஃபீல் இருக்கும், படபடப்பு வந்துடும். அதாவது படபடப்புங்கிறது மனசால கூட வரலாம், எந்த நோயும் இல்லாமல் கூட வரலாம். ஸோ இதோட சேர்ந்துடும் நெஞ்சு வலிங்கிறது உணர்வு, படபடப்புங்கிறது உண்மையாக வர்றது பயத்தில். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு இதய நோய் அப்படின்ற மாதிரி போய் டெஸ்ட் பண்ணி அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்லாம் பண்ணி முடித்தோடனே நார்மல் சொல்லுவாங்க. நார்மல் சொல்கிறதுக்கு முன்னாடியே பேஷண்ட்டுக்கு பயம் வந்துடும். பயத்தோடு சேர்ந்து படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும். எடுத்தோடனே உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஒரு ரீஅஷூரன்ஸ் எந்த கார்டியாலஜிஸ்டும் கொடுக்கறது இல்லை. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, முன்னாடி மாதிரி வந்து ஒரு கொஞ்ச காலம் வந்து பொது மருத்துவராக இருந்துட்டு அப்புறம் கார்டியாலஜிஸ்டாக யாரும் ஆகிறது இல்லை, டேரெக்டாக கார்டியாலஜிஸ்ட் ஆகிடுறாங்க. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அப்படியே உட்காந்து எம்டி படித்து அப்படியே எம்டி முடித்தோடனே அடுத்து கார்டியாலஜி போயிடுறாங்க. பொது மருத்துவர் இங்கே வேலை செய்கிறது இல்லை, அந்த அனுபவம் இருக்கிறது இல்லை, அது வேறு, அந்த அனுபவம் தனி. அது இப்போ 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 இருக்கிற கார்டியாலஜிஸ்ட் அது கிடையாது. ஸோ அது நோ உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற வார்த்தை சொல்ல மாட்டாங்க. அது ரெண்டு காரணம். ஒன்று அனுபவம் இன்மை, ரெண்டாவது பயம்.
இதே ஏன்னா இந்த காலத்தில் வந்து இப்போ நல்லா இருக்க ஒரு பேஷண்ட் நாலு வருஷம் கழிச்சு ஹார்ட் டிசீஸ் வரக்கூடாதுன்னு எந்த ஒரு உத்தரவாதமும் யாரும் கொடுக்க முடியாது. அப்போது அந்த அப்போ வந்து இந்த பேஷண்ட் வந்து அன்றைக்கே நான் வந்தேன், நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்களே இப்படி சண்டை போடுவாங்கன்னு பயத்து உங்களுக்கு நல்லா இருக்குங்கிற வார்த்தை யாரும் சொல்லவே மாட்டாங்க. இப்போதைக்கு பிரச்சனை இல்லை, நிறைய கூத்து இருக்குது. அந்த ஃபங்க்ஷனலாக வர்ற செஸ்ட் பெயின்ங்கிறது அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, not yet diagnose N O I D chest pain போடுவாங்க. ஒரு டயக்னோசிஸ் சும்மா ரேண்டம் எம்பிரிக்கலாக not yet diagnosed chest pain, இன்னும் முறையாக கணிக்கப்படாத ஒரு நெஞ்சு வலி. அப்படி அப்படி not yet diagnose chest பெயின்ங்கிற ஒரு டயக்னோசிஸ் ஒரு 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 டேக் போடுற பேஷண்ட்ஸில் நைன்ட்டி பர்சன்ட் சைக்காட்ரிஸ்டாக தான் இருப்பாங்க, சைக்காட்ரிக் இஷ்யூ பேஷண்ட்டாக தான் இருப்பாங்க. சைக்காட்ரிஸ்ட் ஒருத்தர் கூப்பிட்டு பார்க்க வைப்போம். இப்போ அப்படி கிடையாது. கார்டியாலஜிஸ்ட்டு பார்த்துட்டு அவங்க ஒன்றும் இல்லை, இந்த பேஷண்ட்டுடைய குறிகுணங்களுக்கும் உங்களுடைய ஃபைண்டிங்கும் சம்மந்தம் இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா அவங்களே ஒரு ஆன்டி டிப்ரெசன்ட் மைலில் போட்டு அனுப்பி விட்றாங்க. அது சட்டப்படி தப்பு, நியாயப்படி தப்பு, மருத்துவப்படி தப்பு. ஏன்னா எஸ்எஸ்ஐன்னு இந்த செலக்டிவ் செரட்டோனின் அப்டேக் அப்டேக் இன்ஹிபிட்டாருங்கிற மாத்திரைகள் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதை மானிட்டர் பண்ணணும். அந்த பேஷண்ட்டுக்கு உடல் வலி திடீர்னு வந்துடும் கொஞ்ச நாள் கழிச்சு. ஸோ அந்த மருந்துகளாலே சில பிரச்சனை வரும். அதெல்லாம் சைக்காட்ரிஸ்ட் நல்லா தெரியும், எதுக்கு என்னென்ன பிரச்சனை வருங்கிறது தெரியும். சில பேஷண்ட்டுக்கு வந்து பார்க்கின்சன்ஸ் மாதிரி சிம்டம்லாம் இருக்கும். ஸோ ரேண்டமைஸ்டாக நான் சைக்காட்ரிஸ்ட் இல்லாத நான் சைக்காட்ரிக் டாக்டர்ஸ் வந்து சைக்காட்ரிக் டேப்லெட் போடுறதுல பெரிய இஷ்யூ இருக்குது. அதை செய்யக்கூடாது. அவங்க ஒரு கன்சல்டேஷன் அனுப்புறதுல என்ன குறைஞ்சி போகிறாங்கன்னு தெரியல, என்ன இன்செக்யூரிட்டியா என்னன்னு தெரியல. அது ஒரு ஸ்டிக்மா பேஷண்ட்ஸ்க்கு இல்லை, டாக்டர்ஸ்க்கே இருக்குது. இதே சேம் திங் வந்து இதுலேயும் உண்டு, ரொமட்டாலஜிலையும் உண்டு. சேம் திங் வந்து நியூராலஜி உண்டு. நியூராலஜியில் இருக்கிற பெரிய பிரச்சனை கன்வர்ஷன் டிசார்டர்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. Patients use to converse, fits வர மாதிரியே பண்ணுவாங்க, அப்படியே தெரிஞ்சும் பண்ணுவாங்க, தெரியாமல் பண்ணுவாங்க. அதை வந்து அதை வந்து ப்ராப்பராக சைக்காட்ரிஸ்ட் பார்க்கணும்னா சரியாகவே ஆகாது. நீங்களே ஆன்டி டிப்ரெசன்ட் கொடுத்தாலும் உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பேஷண்ட்டை வந்து கேஸ்லைட் பண்ணி என்ன பண்ணாலும் அது சரியாகாது. ஏன்னா வலியை உணரும் தன்மைங்கிறது முழுக்க முழுக்க நடிப்பு கிடையாது. அவங்க வலியை உணர்றாங்க, வலிக்கான காரணம் இல்லாமல். அது ஒரு வகையான மனநோய், உள மற்றும் உடல் ரெண்டும் சேர்ந்த நோய். சைக்காட்ரிஸ்டோட உதவி இல்லாமல் ட்ரீட் பண்ணவே முடியாது. அதே மாதிரி இன்னொன்று கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி இருக்குது, ஃபங்க்ஷனல் டிஸ்பெப்சியான்னு சொல்கிற ஃபங்க்ஷனல் ரிஃப்ளெக்ஸ். எனக்கு எரியுது எரியுது எரியுதும்பாங்க, ஆனால் உள்ள ஒரு பிரச்சனை இருக்காது. ஆனால் இவங்க அவங்க பாட்டுக்கு பிபிஐ இப்போ ப்ரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டார்ஸ் ரெகுலராக போட்டு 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 ஹைப்போ குளோர் குளோர்ஹைட்ரியா போய் ரீபவுண்ட் ஹைப்பர் அசிடிட்டி வந்துடும். ஸோ ஒரு பிரச்சனை இல்லாமல் பிபிஐ போட்டு போட்டு அப்புறம் நிறுத்தி அப்புறம் ஒரு ரீபவுண்ட் ஹைப்பர் அசிடிட்டி வந்து ப்ராப்பரான ஒரு ஜிஆர்டி பேஷண்ட்டாகவே ஆகிடுவாங்க. ஸோ ஏர்லியஸ்ட் ஏர்லியஸ்ட் அடுத்த ஏர்லியஸ்ட் கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி சில சில விஷயங்களை ஒன்றும் இல்லாமல் தட்டி கொடுத்து அனுப்புனாலே நிறைய பேர் நோயாளியாக மாறவே மாட்டாங்க. அதை செய்யணும். சரி, சித்தா டாக்டர் ரோல் என்ன அப்படின்னா, மாடர்ன் சைடில் தான் அது கஷ்டம். ஒரு பேஷண்ட் சப்ஜெக்டிவ் ஒரு விஷயத்தை இருக்கணும் வந்தாங்கன்னா எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டு சொல்லணும். ஒரு சித்தா டாக்டருக்கு மிகப்பெரிய டூல் இருக்குது, this tried and ட்ரைடன்ட் இம் மார்டல் டெக்னாலஜி இருக்குது. மார்டல்லாம் என்ன சொல்கிறேன்னா இறந்து போகக்கூடியங்கிறதுக்காக சொல்கிறேன். இது என்னென்னா உங்களை அழகாக அதை வந்து நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி இது whether something is functional or real organic அப்படிங்கிறது நாடி ஹெல்ப் you. அது நல்ல ஒரு அக்யூமெண்ட் இருந்ததுன்னா அழகாக நம்ம டயக்னோஸ் பண்ணி ஏர்லியராக சிரிச்சுட்டு உங்களுக்கு ஒன்றும் இல்லை வீட்டுக்கு போகணும்னு அனுப்புனா அதோட முடிஞ்சிடும். பத்து வருஷம் கஷ்டப்படுறதுங்கிறது அந்த ஒரே விஷயத்தில் முடிஞ்சிடும். இதை பற்றி நிறைய நம்ம பேசுவோம். பை.